வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு அலை இயக்கம். இந்த இயக்க பிரபஞ்சம் என்று பார்க்கிறோமே, அதாவது பஞ்சபூதங்கள் அடங்கிய இந்த பேரியக்க மண்டலம், அந்த இயக்க பிரபஞ்ச எல்லை வரை நிறைந்திருப்பது எது என்று சொன்னால் காந்தம் என்று சொல்கிறோம். இதை நமது சிந்தனையிலே காந்தவெளி என்று சொல்லியிருக்கிறோம். இந்த காந்தம் என்பது என்ன? அது ஒரு அலை, காந்த அலை என்று சொல்கிறோம். இந்த காந்தம் எதிலிருந்து உற்பத்தியானது, எதிலிருந்து உற்பத்தி ஆகி கொண்டிருக்கிறது என்று நாம் எப்படி சிந்தனை செய்திருக்கிறோம்? விண் என்ற சுழல் அலை, அந்த சுழலையிலிருந்து வெளிப்படக்கூடிய விரிவலை, அந்த விரிவலையும் எங்கும் நிறைந்திருக்கும் சுத்த வெளியும் இணைந்து ஒன்று சேர்ந்து காந்தமாக மலர்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். ஆக இந்த விரிவலை என்பதுதான் காந்தம். இந்த சுழலலை சுழன்று கொண்டிருக்கும் வரை விரிவலை தோன்றிக்கொண்டே இருக்கும். இது ஒரு தொடர் நிகழ்வு. அப்போ இந்த சுழலலை விரிவலை தத்துவம்தான் இந்த இயக்க பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அப்போ இயக்கம் என்று சொன்னால் அங்கு என்ன இயக்கம்? அதுதான் அலை இயக்கம். இயக்க பிரபஞ்சம் என்று சொல்லுகிற அந்த இயக்கத்தில் அலை இயக்கம்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் அலைமயம். இந்த அலையாக இருக்கக்கூடிய அந்த காந்தம், அந்த காந்தத்திற்கு ஈர்ப்பு ஆற்றல், தள்ளுமாற்றல் என்று இரண்டு தன்மைகள் இருக்கிறது என்று சொல்கிறோமே, இதற்கு எது காரணம் என்று சொன்னால், அந்த இயக்க பிரபஞ்சத்தை தாண்டி எல்லையற்ற வெளியாக இருக்கக்கூடிய சுத்த வெளியின் சூழ்ந்தழுத்தம்தான் காரணம்.
காந்தத்திற்கு இரண்டு தன்மைகள் வருவதற்கான காரணம் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். அதனால்தான் அது என்ன ஆகிறது? கொள்ளும் ஆற்றலாகவும் தள்ளும் ஆற்றலாகவும் மாறுகிறது. சரி, இப்போ இந்த அலை இயக்கம் என்பது இருப்பதனால், அதுக்கு இரண்டு தன்மைகள் இருப்பதனால், அதனால் தான் அது என்ன ஆகிறது? பதிவாவது மீண்டும் வெளிப்படுவது என்ற இரண்டு வேலைகள் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இயக்க பிரபஞ்சம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்பது சுருக்கி வைத்து விடுகிறது. அதன் பிறகு விளக்கு மாற்றல் என்பது அதை விரித்து காட்டுகிறது. அப்போ இந்த அடிப்படையில் தான் நாம் அந்த பதிவுகள் என்பதை சொல்லுகிறோம். அந்த பதிவுகளின் வெளிப்பாடு தான் எண்ணங்கள் என்று சொல்லுகிறோம். இவ்வாறு பல்வேறு தத்துவங்களை நாம் பல்வேறு வகையிலே உணர்ந்திருக்கிறோம். சரி, பொதுவாக இந்த அலை இயக்கம் என்று சொன்னவுடன் நமக்கு என்ன ஞாபகம் வரும் என்று சொன்னால், அந்த அலையினுடைய தன்மைகள் என்பது நமக்கு ஞாபகம் வரும். அது என்ன என்று சொன்னால், அந்த அலை ஐந்து தன்மைகளில் செயல்படுகிறது. எந்த அலையாக இருந்தாலும், எந்த அலையாக இருந்தாலும் என்று சொன்னால் அதனுடைய அடிப்படை அலை காந்த அலைதான், காந்த அலைதான். ஆனால் அந்த காந்தத்தினுடைய அந்த அலை தன்மைகள் ஒவ்வொரு பஞ்சபூதங்களிலும் இருக்கும் பொழுது அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மானம் என்று மாறுகிறது. எப்படி மாறினாலும் அடிப்படை காந்தமே. நீங்கள் அழுத்தமாக இருந்தாலும் காந்தம், சுவையாக இருந்தாலும் காந்தம், வாசனையாக இருந்தாலும் காந்தம், எல்லாமே காந்தம்தான். அந்த ஐந்து தன்மாற்றமாக மாறுகிறதே தவிர, அப்போ எல்லாவற்றிலும் அதே அலை இயக்கம் அதை தான் இருக்கிறது. இப்போ அடிப்படையாக அலை இயக்கத்தின் தன்மைகள் என்ன? மோதுதல், சிதறுதல், பிரதிபலித்தல், ஊடுருவுதல், இரண்டிடையே ஓடிக்கொண்டிருத்தல். இந்த ஐந்து தன்மைகளும் இந்த அலை என்பதற்கு இருக்கக்கூடிய தன்மைகள். ஃப்ளாஷ், அதாவது clash, reflection, refraction, penetration, interaction என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இந்த தன்மைகள் அதன் இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் இந்த அலை என்பது பதிவாகிறதே, இந்த பதிவாகி அது வெளிப்படுகிறது என்று சொல்கிறோமே, இந்த பதிவாவது என்பது எங்கு நடக்கிறது என்று கேட்டால் உயிரினம் என்பதில் இது நடக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த உயிரினம் என்பதில்தான் கருமையம் என்று ஒன்று வந்து விடுகிறது. எப்படி? அதாவது 5 பஞ்சபூதங்கள் இணைந்து அது உயிரினமாக வந்து அதில் அந்த உயிர் ஓட்டம் என்ற அந்த ஜீவகாந்தத்தின் சுழற்சி அதனுடைய மையம் கருமையம் என்று ஆகிவிடுகிறது. அப்போ அந்த கருமையத்தில் பதிவாகி அதிலிருந்து எழுச்சி பெறக்கூடியது எண்ணம் என்று சொல்கிறோம். அப்போ இந்த உயிரினங்களில் தான் இப்படி ஒரு பதிவு, அதிலிருந்து ஒரு எண்ணம், அந்த எண்ணத்திலிருந்து ஒரு செயல், இதெல்லாம் நடக்கிறது. இது எப்படி நடக்கிறது இந்த அலை இயக்கத்திலே என்பதை புரிந்து கொள்வதற்குத்தான் இந்த அலை இயக்கத்தினுடைய அந்த தன்மைகளை நாம் ஒரு 4 தத்துவங்களாக இங்கு புரிந்து கொள்வதற்காக அதை விளங்கிக் கொள்கிறோம். அது எப்படி என்று பார்த்தால், அதாவது எந்த பொருளிலிருந்தும் ஒரு அலை வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் என்று சொல்கிறோம். இதில் எந்த பொருளும் என்று சொன்னால் எது பொருள்? அதாவது இந்த விண் எனும் முதல் பூதம் அது நெருங்கி இயங்கும்போது பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களாக நெருங்கி இயக்கும்போது அது பொருள் வடிவமாக தெரிகிறது. அந்த பொருள் என்பது நிலையானது அல்ல, ஆனால் நிலையானது போல் நமக்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் பொருள் என்று சொல்லுகிறோம். உண்மையிலேயே அது பொருள் என்று சொல்ல முடியாது. அதாவது அதைத்தான் வள்ளுவர் என்ன சொல்லிவிடுகிறார், உண்மையான பொருள் என்று சொன்னால் அது மாறாததாக இருக்க வேண்டும். இப்பொழுது மாறிக்கொண்டுதான் இருக்கிறது இந்த பொருள்களும். இந்த பஞ்சபூதங்களே எப்படி இருக்கிறது? அந்த கெட்டி பொருளாக இருப்பது நீர்ப்பொருளாக மாறிவிடுகிறது. நீர்ப்பொருளாக இருக்கக்கூடியது வெப்பமாக ஆவியாக மாறிவிடுகிறது. மாற்றம் அடைந்து கொண்டுதான் இருக்கும். மாறாததுதான் பொருள் என்று சொன்னால், இப்பொழுது நாம் இந்த மாறக்கூடியதையும் பொருள் என்று சொல்லி பழகிவிட்டோம். அதனால்தான் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார், மாறாத ஒன்றை மெய்ப்பொருள் என்று சொல்லிவிட்டார். இதெல்லாம் பொய்ப்பொருள் என்று சொல்லிவிடும். சரி, அந்த பொருளில் இருந்து இப்போ நாம் விளங்கிக் கொள்வதற்காக இதை பொருள் என்றே வைத்துக் கொள்வோம்.
எந்த பொருளிலிருந்தும் ஒரு அலை வந்து கொண்டிருக்கும் என்று சொல்லுகிறோம். அது ஜடப்பொருள்களாக இருந்தாலும் சரி, உயிர் பொருள்களாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஒரு அலை வெளிப்பட்டு கொண்டே தான் இருக்கும். ஏன்? அந்த பொருள் எதனால் ஆனது? விண்ணெனும் நுண்ணணுக்களால் ஆனது. அவ்வளோதான். அப்போ அந்த விண்ணெனும் நுண்ணணுக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? சுழன்று கொண்டே இருக்கிறது. அதில் விரிவலை வந்து கொண்டே இருக்கிறது. காந்தம் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. அப்போ அதிலிருந்து என்னாகும்? ஒரு அலை வெளிப்பட்டு கொண்டு தான் இருக்கும். ஏன்? எல்லாம் அலைமயம், எல்லாம் அலைமயம். அப்போ ஓரறிவு முதல் ஆறறிவு வரை இருக்கக்கூடிய உயிரினங்களில் இருந்தாலும் ஜடப்பொருள்களில் இருந்தாலும் அலை என்பது வெளிப்பட்டு கொண்டே தான் இருக்கும். சரி, அந்த அலை எப்படி வெளிப்படும்? அந்த தன்மைகளை தாங்கி கொண்டு வெளிப்படும். இப்போ பஞ்சபூதம் 5 பூதம் இருக்குன்னா, நீர் இருக்குன்னா நீரினுடைய தன்மையை தாங்கி கொண்டு நீரிலிருந்து வெளிப்படக்கூடிய அலை வரும். மண்ணுன்னு சொன்னோம்னா மண்ணிலிருந்து வரக்கூடிய வெளிப்படக்கூடிய தன்மைகளை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கும். இப்போ மண்ணுன்னு சொன்னால் எல்லாமே மண்ணு தான். இரும்பும் மண்ணு தான், கெட்டிப்பொருள். தங்கமும் மண்ணு தான், வெள்ளியும் மண்ணு தான், அலுமினியமும் மண்ணு தான். எத்தனையோ இருக்கிறது அல்லவா? அந்த திணிவுக்கு தகுந்தாற் போல். அப்போ அந்த திணிவுக்கு தகுந்தாற் போல் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய தன்மை இருக்கிறதே, அது மாறுபடும். அதே போல் ஓரறிவு தாவரம் என்று வைத்துக்கொள்வோம். எத்தனை வகையான தாவரங்கள் இருக்கிறது. அதிலிருந்து வெளிப்படக்கூடிய தன்மை ஒரு அலை வந்து கொண்டு தானே இருக்கும். அதனுடைய தன்மையை தாங்கி கொண்டு வரும். ஒரு ஆலமரம் என்றால் ஆலமரத்தினுடைய தன்மையை தாங்கி கொண்டு வரும். ஒரு கத்தரி செடி என்று சொன்னால் அதனுடைய தன்மையை தாங்கி கொண்டு வரும். அப்போ எந்த பொருளாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு அலை வெளிப்படும். அந்த அலை அதனுடைய தன்மையை தாங்கி கொண்டு வரும், வெளிப்படும். அப்போ இப்போ இது விலங்கினங்களாக இருக்கிறது, பறவைகளாக இருக்கிறது. அப்போ அதனுடைய தன்மையை தாங்கி கொண்டு வரும். மனிதனாக இருக்கிறோம், ஒவ்வொரு மனிதனிடமிருந்து வெளிப்படக்கூடிய அலை அவனுடைய தன்மையை தாங்கி கொண்டு வரும். அப்போ இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துத்தான் ஒரு மனிதனை பார்த்து விடுகிறோம். அந்த பதிவு நம்மிடம் பதிவாகி விடுகிறது, அந்த தன்மையும் பதிவாகி விடுகிறது. அதனால தான் மீண்டும் அதை பார்க்கும் பொழுது இவர்தான் என்று அடையாளம் கண்டுகொள்கிறோம். இது பதியாமல் இருந்தால், இந்த அலை இயக்கம் என்று ஒன்று இல்லாமல் இருந்தால், இவரை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம், இவர்தான் அவர் என்று அடையாளம் காண முடியாது. இது எல்லாமே அலை இயக்கத்தின் அடிப்படையில் தான் நடக்கிறது. சரி, அந்த தன்மையை தாங்கி கொண்டு வருகிறது. சரி, அந்த அலை எங்கே மோதுகிறதோ அங்கே அந்த தாங்கி கொண்டு வந்த தன்மையை வெளிப்படுத்துகிறது. அப்போ வெளிப்பட்டவுடன் என்ன ஆகிறது? அது பதிவாகிறது. இப்படித்தான் நம்ம ஒரு பொருளை பார்க்கிறோம், ஒரு சப்தத்தை கேட்கிறோம், ஒரு சுவையை சுவைக்கிறோம். எந்த ஒரு 5 புலன்கள் வழியாக எந்த ஒரு உணர்வாக இருந்தாலும் அது அந்த அலையியக்கத்தின் மூலமாக நம்முள் பதிந்து விடுகிறது. சரி, அப்போ அந்த தன்மையோடு பதிந்து விடுகிறது. இப்போ இதில் எல்லாருக்கும் அது பதிஞ்சிருதா அப்படின்னு கேட்டால், அந்த ஒரு நாலாவது பாயிண்ட்டு, மோதப்படுகிற பொருளின் தன்மைக்கு தகுந்தாற்போல் தான் அந்த தன்மை வெளிப்படும் என்று சொல்கிறோம். அப்போ இதில் அந்த மோதப்படுகிற பொருள் என்று சொல்வது என்பதும் இங்கு ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி அது வெளிப்படாது. அப்போ இதைத்தான் இப்போது ஒரு ஆசிரியர் ஒரு பாடம் நடத்துகிறார். 50 மாணவர்கள் இருக்கிறார்கள். 50 மாணவர்களுக்கும் இவர் நடத்தக்கூடிய அந்த பாடத்தினுடைய தன்மை அலையாக சென்று பதிவாகிறது. 50 பேருக்கு ஒரே மாதிரி பதியுதானே? இல்லை. ஆனால் இது போகிறது ஒன்று தான். அது மோதப்படுகிற 50 பேருக்கும் அவர்களுடைய தன்மைக்கு தகுந்தாற்போல் அவர்களுக்கு புரிகிறது, அங்கே பதிகிறது. அப்போ இந்த நாளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் இந்த அலை இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். இது நமது நடைமுறை வாழ்க்கையில் நமது செயல் விளைவு என்ற அடிப்படையில் நமக்கு வரக்கூடிய இன்ப துன்ப விளைவுகளையெல்லாம் நாம் ஏன் இப்படி வித்தியாசமாக இருக்கிறது, ஒருவருக்கொருவர் ஏன் வித்தியாசமாக இருக்கிறது, மனிதர்கள் ஏன் வேறுபாடு இருக்கிறது, ஏன் ஒரு மனிதன் இவ்வளவு துன்பம் அடைகிறான், ஒரு மனிதன் இன்பமாக இருக்கிறான், அந்த துன்பத்தின் அளவுகள் மாறுகிறதே, இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது அங்கே இந்த அலை இயக்க தத்துவத்தில் அந்த நாலாவது தன்மை இருக்கிறது. மோதப்படுகிற பொருளின் தன்மைக்கு தகுந்தாற்போல் அந்த தன்மை வெளிப்படும் என்று சொல்கிறோமே, அதுதான் காரணமாக இருக்கிறது. இப்போது சனி என்ற கோளிலிருந்து ஒரு அலை வருகிறது. அந்த அலை இந்த பூமியில் இருக்கக்கூடிய 850 கோடி மனிதர்கள் மீதும் மோதுகிறது. மோதினாலும் அங்கங்கு ஒவ்வொரு மனிதனிடம் இருக்கக்கூடிய தன்மைன்னு ஒன்று இருக்கே, அதுக்கு தகுந்தாற் போல அந்த தன்மை வெளிப்பட்டு அதனுடைய விளைவுகள் என்னாகிறது, ஒவ்வொரு மனிதனுக்கும் வெவ்வேறு விதமாக வெளிப்படுகிறது. அதனால் இது அதாவது மோதப்படுகிற பொருளின் தன்மை தான் அங்கு மிக முக்கியமாக இருக்கிறது. அப்போ இந்த அலை இயக்கத்தை தெரிந்து கொண்டால் நாம் என்ன செய்யலாம்? நம்மளுடைய அந்த தன்மையை நாம் சரியாக வைத்து கொண்டால் அதிலிருந்து வரக்கூடிய வெளிப்படக்கூடிய எண்ணங்கள் நமக்கு நல்ல எண்ணங்களாகவும் நல்ல செயல்களாகவும் மாறிக்கொண்டால் நமக்கு வரக்கூடிய விளைவுகள் நன்றாக இருக்கும். அவ்வளோதான். இதெல்லாம் எதுக்காக இதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது நாம் அந்த நாலாவது பாயிண்ட் இருக்கே, அந்த மோதப்படுகிற பொருளாக நாம் இருக்கிறோம். அப்போ நாம் அந்த தன்மையை, நல்ல தன்மையை நமக்குள்ளாக வைத்திருந்தால் அப்படின்னு சொன்னால் அந்த தீய பதிவுகள் எல்லாம் கழித்து நல்ல பதிவுகள், நல்ல எண்ணங்களாக வரக்கூடிய பதிவுகள், அந்த அடிப்படையில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் நமது செயல்கள் நன்றாக இருக்கும். துன்பம் வரக்கூடிய பதிவுகள் மீண்டும் பதியாது, நமக்கு துன்பம் வருவது குறைந்துவிடும். இதற்காகத்தான் aanmeegam. அப்போ என்ன பண்ணுறோம்? நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? ஆழ்ந்து thavam செய்ய வேண்டியிருக்கிறது. எப்படி thavam செய்தால் நல்ல எண்ணம் வரும்? அது நமக்கு தெரியும். மனதின் அலைச்சூழல் வேகம் குறைய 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 உணர்ச்சி வேகமான எண்ணங்கள் நமக்கு வராது. அமைதி நிலைக்குள்ளாக இருந்து விடுகிறோம். அப்போ அந்த thavam செய்து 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 எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலையை உருவாக்குகிறோம். அது மட்டுமல்லாமல் அறநெறி என்ற ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது அங்கு என்ன ஆகிறது? செயல் மாற்றம் அங்கு நடைபெறுகிறது. அப்போ தவமும் தற்சோதனையும் என்ற இரண்டு பயிற்சிகளை vethathiri maharishi அவர்கள் கொடுத்து எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக எழுச்சி வரச் செய்து செயல் மாற்றமடையச் செய்து அதன் அடிப்படையில் நம்முடைய தன்மையை நல்ல தன்மையாக மாற்றக்கூடிய ஒரு பயிற்சியை கொடுத்திருக்கிறார். இந்த பயிற்சி அதை செய்வதற்கு நமக்கு என்ன தேவை? விழிப்புணர்வு தேவை. அப்போ விழிப்புணர்வோடு நாம் thavam தற்சோதனை இரண்டையும் செய்து அந்த செயல் செய்யும் பொழுது அந்த முற்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, பிற்கால விளைவு என்ற முக்கால ஞானத்தின் அடிப்படையில் நாம் ஒரு செயல்களை செய்து கொண்டிருந்தால் இனி வரக்கூடிய விளைவுகள் நமக்கு துன்ப விளைவுகளாக இருக்காது. அவ்வளவுதான். அதே போல் நமது சந்ததி அவர்களுக்கும் துன்ப விளைவு என்பது வராது. ஒரு மனிதனுக்கு துன்பம் என்ற விளைவு வராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிட்டோம் என்று சொன்னால் போதும், அவன் இயல்பாக இருக்கக்கூடிய இன்பம், அமைதி, ஆனந்தம், மகிழ்ச்சி, நிறைவு, ஆரோக்கியம், அன்பு என்ற அனைத்தையும் முழுமையாக அவன் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். இதை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இறை உணர்வு பெறக்கூடிய நிலை என்றும், இதற்காகத்தான் நாம் மனிதனாக பிறந்து வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்னொன்று என்னென்னா, இதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறோம் மனிதர்கள், இதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆக இதையெல்லாம் நிலையாக அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் தவமும் தற்சோதனையும் செய்து செயல் மாற்றம் அடைந்து நமது வாழ்வை மாற்றிக்கொள்வோம். இதற்கு இந்த அலை இயக்கம் மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. இந்த அலை இயக்கம்தான் காரணமாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு நாம் நமது எண்ண அலைகளை தூய எண்ணங்களாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம். வாழ்க வளமுடன்.